அன்பார்ந்த அஹ், அனைத்து மக்களுக்கும் உம், இறை வேண்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம இன்னும் ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம், விடுதலை கொடுக்கும் ஜெப அறிக்கை. அப்போ ஏசப்பா எபிரேயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில், நாம் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்கக்கடவோம், வாக்குத்தத்தம்பண்ணினவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அப்போ இதில் நம்ம வரிசையாக ஒரு அஹ், பத்து அறிக்கை இருக்குது. இந்த அறிக்கையை நான் நீங்கள் காலையில் எழும்பின உடனே, சாயங்காலம் அஹ், தூங்க போகும்போது முன்னாடி நீங்கள் வாசிங்க. மிக மிக அற்புதமாக இருக்கும், அற்ப அதிசயமாக இருக்கும். நீங்கள் ஜ ஜெப கூடுகையில் இருக்கட்டும், இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யும்போது இந்த ஜெப ஜெப அறிக்கை அஹ், வாசிக்கலாம். எபிரேயர் அஹ், ரெண்டாவது அதிகாரம் பதினாலாம் வசனம், பதினைந்தாவது வசனம். இதில் பார்த்தீங்கன்னா, இயேசுவின் இரத்தத்தால் ஆம், உங்களுடைய பெயரை வைத்திருங்க, நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். அஹ், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், இயேசுவின் இரத்தத்தால் அஹ், உங்களுடைய பேர், நான் மீட்கப்பட்டிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம், இயேசுவின் இரத்தத்தால் உங்களுடைய பேர், என் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது. அடுத்த ப அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா ரோமர் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம், ஒன்பதாவது வசனம். இந்த வசனத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய காரியங்கள், இயேசுவின் இரத்தத்தால் உங்களுடைய பேர், நான் நீதிமான ஆக்கப்பட்டிருக்கிறேன். கொலோசியர் ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம், இயேசுவின் இரத்தத்தால் உங்கள் குடும்பம் எல்லாம் எனக்கு சமாதானம் உண்டாயிருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எபிரேயர் பத்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், இருபதாவது வசனம், இயேசுவின் இரத்தத்தால் உங்களுடைய பேர் போட்டு எனக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு கொரிந்தியர் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். எட் இதில் பார்த்தீங்கன்னா இயேசுவின் இரத்தத்தால் உங்களுடைய பேர், நான் ஐஸ்வர்யவான மாறி இருக்கிறேன். ஹல்லேலூயா. அஹ் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு கொரிந்தியர் எட்டாவது அ- அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இதில் பார்த்தீங்கன்னா இயேசுவின் இரத்தத்தால் அஹ், உங்களுடைய பேர், நான் ஐஸ்வர்யவான் வாய் மாய் மாறி இருக்கிறேன். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்தாவது வசனம், இயேசுவின் இரத்தத்தால் உங்களுடைய பேர், நான் சுகமுள்ளவனாய் மாறிவிட்டேன். ஹல்லேலூயா. அடுத்தது பார்த்தீங்கன்னா எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், இயேசுவின் இரத்தத்தால் உங்களுடைய பேர், நான் அவருக்கு இயேசுவுக்கு சமீபமாக இருக்கிறேன். பாருங்க, இந்த ஜெப அறிக்கையில் எல்லா காரியங்களும் வாக்குத்தத்தம் பண்ணி, எபிரேயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி மூணு, வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ள உள்ளவராக இருக்கிறார். பார்த்தீங்கன்னா முதல்ல விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன், ரெண்டாவது மீட்கப்பட்டிருக்கிறேன், மூணாவது பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, நாலாவது நம்ம நீதிமான் ஆக்கப்பட்டு விட்டோம், அஞ்சாவது குடும்பத்தில் சமாதானம் உண்டாயிருக்குது, ஆறாவது அஹ், தைரியம் உண்டாயிருக்கிறது, ப- ஏழாவது ஐஸ்வர்யவானாய் மாறி இருக்கிறேன், எட்டாவது பார்த்தீங்கன்னா சுகமுள்ளவராக இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா இயேசுவுக்கு சமீபமாக இருக்கிறேன். இதை நீங்கள் காலையிலையும் இரவு நேரத்திலையும் பிள்ளைகள் குடும்பமாக நீங்கள் சந்தோஷமாக இந்த அறிக்கையை அறிக்கையிடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், பத்துலேருந்து இருபது நாட்களுக்குள்ள வீட்டில் மிகவும் சந்தோஷம், மிகவும் சமாதானம், மிகவும் அந்த அஹ், ஐஸ்வர்யம். எல்லாரும் யாரெல்லாம் பலன் இல்லாமல் பலன் இல்லாமல் இருக்கிறாங்களோ அவங்கள எல்லாரும் பலன் பெற்று, ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் சொன்னது போல எல்லாருக்கும் பலன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கண்டிப்பாக இந்த ஜெப அறிக்கையை எல்லாரும் அஹ், சந்தோஷமாக சமாதானமாக சொல்லுங்க, அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன், ஆமேன்.